Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கோவை மாவட்டம் விளாங்குறிச்சி பகுதியில தென்னை, வாழை, புறா, கோழி வளர்ப்பு இதுல ஈடுபட்டு இருக்கிற விவசாய ஒருத்தங்க இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அது குறித்து நாங்களே நேரடியாக களத்துக்கு வந்திருக்கோம். நேரா வாங்க, வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம் சார், உங்க பேர் என்ன சார்?
சந்திரசேகர்.
எவ்வளவு வருஷமா சார் இதுல ஈடுபட்டு இருக்கீங்க?
நாங்கள் பாரம்பரியமாகவே இதை தான் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே, எவ்வளவு ஏக்கர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
மூன்று ஏக்கரில் பண்ணிகிட்டு
மூன்று ஏக்கர்ல. மூன்று ஏக்கர்ல என்னென்னலாம் போட்டிருக்கீங்க?
இருக்கோம். தென்னை, தென்னையில் வந்து இப்போ கூட பாக்கு, பாக்குக்கு ஊடு பயிராக பாக்கு, இதில் இடையில வாழை போட்டிருக்கோம்.
ஆ ஓகே. மொத்தம் எவ்வளவு தென்னை மரம் இருக்கு, எவ்வளவு வாழை மரம் இந்த மாதிரிலாம் இருக்கு?
நூற்றி ஐம்பது தென்னை, ஆயிரத்தி ஐநூறு வாழை மரம்.
ஆ வாழையில என்ன மாதிரி ரகம்லாம் நீங்க போட்டிருக்கீங்க?
குவிண்டால் நேந்திரன்னு ஒரு ரகம்.
குவிண்டால் நேந்திரன். இது நேந்திரனுக்கும் குவிண்டால் நேந்திரனுக்கும் என்ன வித்தியாசம்?
நேந்திரன் நாட்டு நேந்திரனுக்கும் குவிண்டால் நேந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா வாழையோட தார் வெயிட்டு அதிகமாக வரும்.
ம் ஓகே, வாழையோட தாரோட வெயிட்டு
பழ பழ காயோட வெயிட்டு அதிகமாக வரும்.
ஆ
ஆனால் ஈல்டு வந்து ஒன்றரை வருஷம் ஆகுங்க.
ஒன்றரை வருஷம் ஆகும்.
ஆமாம்,
அதுக்கான மெயின்டெனன்ஸ் செலவுலாம் ரொம்ப அதிகமாகுமா இல்லை எதுவுமே அதே அளவு தான் ஆகும்?
இல்லை அதே அளவு தாங்க. நம்ம இயற்கை முறையில் தான் பண்ணுறோம்.
ஓ, அப்போ ஃபெர்டிலைசர்ஸ் எதுவுமே கிடையாது, முழுக்க முழுக்க இயற்கை.
ஃபெர்டிலைசர் அதிகமாக ஆமாம்.
அதுக்கு என்ன மாதிரி இயற்கைக்கு என்ன மாட்டுச்சாணம் அந்த மாதிரி?
சாண சாண எரு தான் அதிகமாக வருது. மாட்டு சாண எரு தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
ஓகே, மற்றபடி வேற ஏதாவது?
அதுக்கு உள்ளே வந்து நாங்கள் கோழி, வாத்து இதுக்கெல்லாம் இருக்கிறனால உள்ளே அதுக்கு மே மேய்ச்சலில் இருக்கிறனால அதுலேயே போதுமான இது இது அதிகப்படியாக எதுவும் அந்த மாதிரி இல்லைங்க.
ம் இதுல நோய் தாக்குதல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி இருக்கு சார்? இந்த நேந்திரனுக்கு அந்த மாதிரி எதுவும் இருக்காதுன்னு சொல்றீங்க?
இல்லை, இது பொதுவாக நோய் தாக்குதல் குறைவு தான்.
வாழை மரத்துக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம், வாழை, தென்னை, ஏன்னா எல்லாமே இயற்கை முறையில் இருக்கிறதுனால பெருசாக வந்து இப்போ நோய் தாக்குதல் இல்லை.
ஓகே. நீர் பாசனத்துக்குலாம் என்ன மாதிரி முறையை பின்பற்றீங்க?
இல்லை, பாய்ச்சல் முறையில் தான் பண்ணுறாங்க.
பாய்ச்சல் முறை தான்.
பாய்ச்சல் தான்.
கிணறு அந்த மாதிரி இல்லை?
கிணறுல, ஆமாம், கிணத்துலேருந்து நீர் பாய்ச்சல்.
ஒரு கிணறு. ஓகே. ம் ம் இதுல ஈல்டு எவ்வளோ வரும்?
அறுபது நாளைக்கு தேங்காய் வந்து ஒரு ஆறாயிரம் காய், ஆறாயிரம் காய் அது கிலோ கணக்கில் எடுத்துக்கிறாங்க.
ஓகே, ஆறாயிரம் காய். ஓகே.
அப்புறம் பாக்கு, பாக்கு ரெண்டு மாதம் ஒரு முறை விட்டுதுங்க.
பாக்கு. ம் ம்
அது போக வ வருட பயிராக இது வச்சுருக்கிற வாழை.
ஓகே.
அது போக நம்மளுக்கு இடையில வந்து சிறு சிறு வருமானத்துக்காக புறா, கோழி இதுகளை நம்ம விற்பனை செய்கிற போது அதில் ஒரு கணிசமான வருமானம் கிடைக்கும்.
புறா. ம் புறால என்ன மாதிரி ரகம்லாம் வச்சிருக்கீங்க?
புறாவில் ஹோமரு, கிராப்பாஸ், அப்புறம் ஃபைலட், அந்த மாதிரி ரகங்கள்ல இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இதெல்லாம் இந்த பகுதி மக்கள் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குறாங்களா? அந்த மாதிரி ஏதாவது பிசினஸ் எப்படி இருக்கு அதுல புறா வளர்ப்புல?
ஆமாம், பந்தயத்து பந்தய புறா வளர்க்குறவங்க விருப்பப்பட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஓகே, பந்தய புறாக்கு இங்க அலோவ் பண்றாங்களா?
பயிற்சி இல்லை, அவங்க இந்த பகுதியில் வேறு பகுதி சேர்ந்தவங்க.
ஓகே, வேறு பகுதியில இருந்து வாங்க. மற்றபடி இந்த கோழி வளர்ப்பு இதுலலாம் அதுல அதுல என்ன மாதிரி ரகம்லாம் இருக்கு?
இது வந்து கோழி இப்போ பார்த்தீங்கன்னா சேவலெல்லாம் அவங்க பயிற்சி கொடுத்து சண்டைகளுக்கு தயார்படுத்துவாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி புறநகர் பகுதிகளில் வாங்கிட்டு போய் அவங்க ட்ரெயின் பண்ணி செய்கிறாங்க.
ம் ம். கோழி வளர்ப்புல என்ன மாதிரி ரகம்லாம் வச்சிருக்கீங்க கோழியில?
கோழியில் மயில், கீரி, காகம் இந்த மாதிரி நிறைய வகை இருக்குங்க.
ஓகே. ஆ.
அதில் நம்மகிட்ட காகம், மயில், பஸ்பம் அப்படின்னு ஒரு ஐந்தாறு ரகம் யூஸ் பண்ணுறோம்.
ம். ம். ஓகே. இதெல்லாம் இந்த பகுதியில ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு ரகமா இருக்கா, இல்ல பிசினஸ்க்காக வச்சிருக்கீங்களா?
ஏன் இல்லை இல்லை இது வந்து வியாபார நோக்கத்துக்காக இருக்குங்க.
வியாபார நோக்கத்துக்காக முழுக்க. இங்க தென்னையில இது போக நீங்க வாழை பண்றீங்க, தென்னை சாகுபடி பண்றீங்க.
தென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி தேங்காய் வந்து நாங்கள் போட மாட்டோங்க.
ஆ.
பறிப்பு இல்லாமல் அதுலேருந்து விழுகிற காயை எடுத்து உடச்சி எண்ணெயை வந்து விற்பனை பண்ணுறோங்க.
ஆ. ஓகே. என்ன வேல்யூ ஆர்டர் பண்றீங்க நீங்களே?
வே வேல்யூ ஆடட். ஆமாங்க.
நீங்க தென் தேங்காய் அந்த கொப்பரை எல்லாம் கொள்முதல் பண்றது அந்த மாதிரி வேளாண் விற்பனை மையம் அந்த மாதிரி எல்லாம் போறது இல்லையா?
அங்கே போகிறது இல்லைங்க. நம்மளுக்கு இங்கே அருகில் அதிகமாக இல்லை.
அங்க போறது இல்ல.
அதனால் நாங்களே வந்து உலர வச்சு எண்ணெயாக பயன்படுத்துகிறோம்.
ம். ஓகே. இது எல்லாம் நீங்க ஒரே ஆளே பண்ற மேனேஜ் பண்றீங்களா இல்ல இது எப்படி?
இல்லை, எல்லாமே இயந்திரம் இருக்கிறதுனால பவர் வீடர், ப்ரெஸ் கட்டர் இந்த மாதிரி பொருள் எல்லாமே இருக்கிறதுனால நாமளே செஞ்சுக்கலாங்க.
ம். ம். ஓகே. வெளியில நாங்க உள்ள வரும்போது பார்த்தோம் ஒரு kangeyam மாடு ஒண்ணு இருந்துச்சு. அது விருப்பத்தோட பேர்ல வளர்க்குறீங்களா அந்த மாதிரி?
அது ஆமாங்க. அது வந்து இயற்கை உரமாக இருக்குங்க.
ஆ.
நம்மளுக்கு பொழுதுபோக்கு ரேக்கில் வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் வண்டி ஓட்டுறதுக்கு பயன்படும்.
ஓகே. ரேக்லா பந்தயம் இதுக்கு இது யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஓகே. இது நீங்க ரேக்லா பந்தயத்துல கலந்துக்கிறீங்களா?
இல்லை, நம்ம தம்பி ஒருத்தர் இருக்காப்பிள்ளைங்க.
ஓகே.
அவர் அவர் விருப்பத்துக்காக அவர் வளர்க்குறாங்க.
ஓகே ஓகே. நம்ம உள்ள வரும்போது பார்த்தோம்னா இன்னொரு இடத்துல நீங்க ஊடு பயிரா கத்திரி போட்டிருந்தீங்க, பாக்கு மரம் எல்லாம் போட்டிருந்தீங்க. அது பத்தி என்னன்னு சொல்லுங்க.
அது பார்த்தீங்கன்னா கத்திரி வந்து நம்ம வீட்டு தேவைகளுக்கு போக அருகிலேயே சந்தைகள் இருக்கிறதுனால சந்தை பகுதியிலிருந்து சந்தைக்கே எடுத்துப்பாங்க.
ம். எடுத்துப்பாங்க. வியாபாரிகளே நேரா வந்துருவாங்களா இல்ல நேரடியா நீங்க கோல்?
நேராக வியாபாரிகளே வந்து எடுத்துப்பாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா பா பாக்கு வந்து ஊடு பயிராக இருக்கு தென்னைகளுக்கு நடுவில்.
ஓகே. அதுல வருமானம் எப்படி கிடைக்குது பாக்குல?
அது ரெண்டு மாதங்க மூணு மாதங்களுக்கு ஒரு முறை வெட்டாகுங்க.
ஓகே.
கிலோ ஐம்பது ரூபா, ஐம்பத்தைந்து அந்த மாதிரி. ஒரு அதை விலை வந்து ஏற்ற இறக்கம் இருக்கும்.
ஏற்றம் இருக்கு. ஊடு பயிரை வந்து நீங்க மாத்திக்கிட்டே இருப்பீங்களா? ஒரு பருவத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி மாத்துறது?
இல்லை, ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா இப்போ வாழை இந்த வாழை நேந்திரன் வாழை இருந்ததுன்னா அடுத்த முறை நான் வந்து கற்பூரவள்ளி, பூவன், இலைவாழை அந்த மாதிரி மாற்றிப்பேங்க.
ஆமா. ஓகே. ம். ம். இப்ப நீங்க பண்றதுல அதிகமா பண்ற வெரைட்டி என்னது?
இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா நேந்திரன் பண்ணியிருக்கிறேங்க, குவிண்டல் நேந்திரன்.
ஓகே. ஆ. ஆ.
அடுத்த முறை பார்த்தீங்கன்னா நான் விசேஷங்களுக்கு வந்து நம்ம பகுதியிலேயே வந்து விசேஷங்களுக்கு வந்து மரங்களாக வந்து தேவை தேவை விசேஷங்களுக்கு நடுறதுக்கு அந்த மரங்கள் நாங்கள் உள்ளே வச்சுக்கிறதுனால விசேஷ நாட்களில் அதில் ஒரு வருமானம் நம்மளுக்கு கிடைக்குங்க.
புரியுது. வாழை மரங்கள முன்னாடி நான் வீட்டுல நட்டுறது அந்த மாதிரி. ம். ஓகே.
பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து இரண்டாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் அந்த நம்மளோட.
ஓகே. இது நீங்களேவே விற்கிறீங்களா இல்ல சந்தையில கொண்டு போய் டைரக்டா அந்த
இல்லை, அது அவங்களோட அறிமுகம் இருக்கிறனால அவங்களே வந்து இங்கே வந்து இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க, இங்கேயே வந்து எடுத்துப்பாங்க.
நேரடியா அவங்களே வயலுக்கு வந்து இது பண்றது? ஓகே. ம்.
அதனால அதில் விசேஷ நாட்களில் அதில் ஒரு வருமானம்.
இதுல ஃபியூச்சர்ல ஏதாவது பண்ணணும் இல்ல ஃபர்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணணும் அந்த மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்கா?
இல்லை, இப்போ நல்லா போயிட்டுருக்குங்க இதில்.
நல்லா போயிட்டு இருக்கு. இதே அப்படியே மெயின்டைன் பண்ணா போதும்.
நம்ம இதே போதுங்க. ஏன்னா ம எல்லா தரப்புலையுமே பார்த்தீங்கன்னா கோழி, புறா மற்றும் இந்த வாழை மரங்களுமே இடையில இடையில போகிறனால நம்மளுக்கு ஒரு வருமானம் இருக்குங்க.
ஓகே. ம். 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 கோழியில எவ்வளவு எண்ணிக்கை வச்சிருக்கீங்க? வாத்து அந்த மாதிரி இதெல்லாம்?
கோழி பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. இந்த வாழை ஆரம்பத்தில் நம்ம வாழை கன்று நடுறதுனால கோழி வந்து அதிகமாக குருத்துகளை கொத்துறதுனால குறைச்சிட்டுங்க.
ம். ஓகே.
குறைச்சிருக்கிற இனி அதிகப்படுத்திப்பேங்க.
இப்ப நீங்க அதை மேய விடுறது ஃபுல்லா வயல்ல தான்.
உள்ளதான் வைங்க தோட்டத்தில்.
அதுக்கான உணவு முறை, தீவன முறைகள் அந்த மாதிரிலாம்?
அதுக்கு ஒன்றும் பெரிய உணவு முறையில் இல்லைங்க. உள்ளேயே இருக்கிற புழு அந்த மாதிரி இதுகளை உணவு எடுத்துக்குதுங்க.
ஓகே. தனிப்பட்ட முறையில எதுவும் அதை கொடுக்கறது இல்ல.
இல்லை தேவைப்பட்டால் ராகி கம்பு கொஞ்சம் போடுவோங்க, அவ்வளோ.
புறாவுக்கும் அதே மாதிரி தானா?
அதுவும் அதே தானே.
ஓகே.
ராகி கம்பு சோளம் இந்த மாதிரி கலப்பு தீவனம் கொஞ்சம் கடைகள் இருக்குங்க, அதை வாங்கி பயன்படுத்தும்.
ம். இயற்கை விவசாயத்துல ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு எது ஆர்வம் காட்டுது?
இல்லை இப்போ நம்ம தனியார்னு இல்லாமல் நம்ம ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு வாங்கினாலே செலவு தானுங்க விவசாயிகளுக்கு.
இன்னொன்னு ஆக்சுவலி நீங்க வியாபார முறையில தான் நீங்க அணுகுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. மோஸ்ட்லி வியாபார முறையில போகும்போது ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணா நிறைய ஈல்டு கிடைக்கும் அந்த மாதிரிலாம் பேசுறாங்கல்ல.
அந்த ஈல்டுக்கான செலவு ஃபெர்டிலைசர்ஸ் போயிருதுங்க.
ஆ, அதுல அதுல போயிருதுங்க. ஓகே.
அந்த நீங்கள் ஈல்டு வருதுங்கிறீங்க, அந்த ஈல்டு எக்ஸ்ட்ரா வர அஞ்சு கிலோ வருதுன்னா அந்த அஞ்சு கிலோவுக்கான உரம் வந்து உரத்துக்கு கம்பெனிக்கு போயிருதுங்களா, உரமாங்கிறவங்களுக்கு கொடுத்துட்றோம்ல.
ஆமா ஆமா. ம். ம் ம். ஒருங்கிணைந்த பண்ணை முறையில மொ- பொதுவா எல்லாருமே கோழி வளர்ப்பு, ஆடு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க புதுசா புறா வளர்ப்பையும் சேர்த்திருக்கீங்க. புறா வளர்ப்புல உங்களுக்கு ஆர்வம் இருக்கா இல்ல இந்த மாதிரி?
புறா வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கு வந்து பராமரிப்பு ரொம்ப குறைவுங்க.
ம். பராமரிப்பு ரொம்ப குறைவு. ஓகே.
குறுகிய காலத்தில் நிறைய ஈல்டு கிடைக்குங்க.
ம் ம்.
அதனோட இனப்பெருக்கம் அதிகமாக இருக்குங்க.
ஓகே. அதுக்கு ப்ரீடிங்க்கு என்ன மாதிரி?
ப்ரீடிங்க்குன்னு நம்ம எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க.
ஓகே.
உள்ளே வந்து நம்ம அந்த நம்ம ஆப்பிள் வர்ற பாக்ஸ் இருக்குங்களா, அதை தான் அடுக்கி இருக்கிறோம்.
ம் ம் ம். ஓகே.
அதனால் அதுக்கு ஒன்றும் செலவு இல்லைங்க. அதுவே வெளி மேய்ச்சலுக்கு போயிடுது.
ஓகே. அது குட்டி எவ்வளோ அந்த மாதிரி அந்த மாதிரி
அது இருபது நாள் இருபத்தொரு நாளில் குஞ்சு முட்டை வச்சு இருபத்தொரு நாளில் குஞ்சு வருங்க.
குஞ்சு வரும். ஓகே. ம்.
இப்போ இருபத்தொரு நாளில் அதே இருபத்தொரு நாள் குஞ்சு பறக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அது ஒரு மூன்று ஆறு மாத காலத்துக்குள்ளே அது மீன் இனப்பெருக்கம்
ஒரு ஸ்லாட்டுக்கு இவ்வளவு இது நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லைங்க. பொதுவாக அது நம்ம நம்மளுக்கு அதிகப்படியாக இருக்கிற போது எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற போது குறைச்சிக்கிறது தானே.
ஓகே. அது மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்காக குறைச்சிக்கிறதா?
அதிகபட்ச இட இட நெருக்கடி ஆகிற போது நம்ம குறைச்சிக்கலாங்க.
ஓகே. புறா எப்படி அவங்க அஹ், வாடிக்கையாளர் வந்து வாங்குவாங்க?
இல்லை அந்த பகுதியில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுனால அறிமுகம் இருக்கிறதுனால வந்து எடுத்துப்பாங்க.
இல்ல அவங்க ஓகே.
இல்லைன்னா சந்தை இருக்குது, அந்த சந்தையில் வரையுமே நம்ம
அது சைஸ் பார்த்து வாங்குவாங்களா இல்ல அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை உங்களுக்கு ஜோடி பேர் ஒரு பேர் வந்து ஐநூறுரூவாய் முதல்ல
ஜோடி பேர் மட்டும். சிலர்லாம் சொல்றாங்க புறா வந்து எங்க கூப்பிட்டாலும் அது திரும்ப நம்ம வந்த இடத்துக்கு வந்துரும்.
வருது வருது வந்துடும் வந்துடும்.
அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா?
இது நிறைய வந்திருக்குங்க நம்மகிட்ட.
ஓகே.
சிலது வருங்க, நம்மளுக்கு சிலது போயிடும்.
ம். நம்ம சிலது போயிரும் அந்த மாதிரி இருக்கும்.
அது நடக்குங்க, அது இருக்கிறது.
ஓகே. அதுக்கான வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
அது முழு நேரமாக பண்ண முடியாது, அது பகுதி நேரமாக அதுலேயும் ஒரு வருமானம் வரும் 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 மறைமுகமாக வரும்.
ஆ, பகுதி நேரமா அதுல ஒரு வருமானம் ஏதாவது ஒரு கிடைச்சிரும். ம்.
உங்களுக்கு உடனடி தேவை ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பணம் தேவை இருக்கா, அப்போ நாலு ஜோடி கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்.
ம். ம். அது தாக்குற நோய் ஏதாவது இருக்கா? இப்ப கோழி வளர்ப்பு எல்லாருக்குமே பொதுமையா தெரியும்.
அதுக்கு அம்மை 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 நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கு.
ஓகே. வெயில் காலத்துல நம்ம
வெயில் மற்றும் இந்த அதிகமாக கொசு அதிகமாக இருக்கிற பகுதியில் உஷ்ணம் அதிகமாக இருந்தால் அந்த அம்மை தாக்குதல் வரும்.
ஓகே. ம் அதுக்கு நீங்க என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் இது?
அது வராம பார்த்துக்கணுங்க.
ஓகே. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் எடுக்கணும்.
வந்துட்டா ஆமா. வராது. ம- வந்துட்டா ரொம்ப சிரமங்க.
சிரமம். அது ஃபுல்லா அப்படியே பரவுற நோய் மாதிரி இருக்குமா? இல்ல தாக்கப்பட்ட ம்.
பறவை அது பரவுறது அதிகமா இருக்காதுங்க. குஞ்சுக்கு தான் அதிகமா இருக்கும்.
குஞ்சுக்கு அதிகமா இருக்கும். அது தாக் ஓகே.
பறக்கிற புறாக்களுக்கு வராதுங்க. பறக்கிற ஸ்டேஜ் அந்த ஒரு பத்து நாளுக்குள்ளதான் வருங்க.
ஓகே.
அந்த பத்து நாள்ல தான் வந்தா வந்தது.
அப்ப அதுக்கு ரொம்ப முன்னெச்சரிக்கை. அதுக்கு பறக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஒருவேளை தாக்கிருச்சுன்னா அது இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது இறப்புக்கு அதிக வாய்ப்பு
நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் ஏதாவது இழப்பு அந்த மாதிரி சந்திச்சிருக்கீங்களா?
நிறைய இருக்குங்க. அது நடந்துட்டே தான் இருக்கு.
ஓகே.
அது தடுக்க முடியாது சிலதெல்லாம்.
இப்ப நீங்க ஆடு வளர்க்குறீங்க, இதெல்லாம் வளர்க்குறீங்க. இதுல உங்களுக்கு பெருசா எனக்கு நஷ்டத்தை கொடுக்கறது இதுதான் அப்படின்னு சொல்றது எது?
நஷ்டம்னா எதுவும் பெருசா வராதுங்க.
ம்.
நம்ம கவனிப்பு இல்லைன்னா வரும்.
கவனிப்பு இல்லைன்னா வரணும்.
ஆமா.
ஓகே. நீங்க ஃபியூச்சர்ல இயற்கை விவசாயத்தை எங்களை மாதிரி ஒரு இளைஞர் உள்ளுக்குள்ள வரணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க?
இயற்கை விவசாயத்துக்கு கூட நீங்க ஏதாவது தொழில் ப- மறைமுகமா ஏதாவது இன்னொரு தொழில் வேணுங்க.
வேணும். இது
ஏன்னா இதெல்லாம் ஆண்டு வருமானம் ஆண்டு கணக்குல நம்ம இதுக்காக காத்துட்டு இருக்க முடியாதுங்களா.
ஓகே. முழுசா உள்ளுக்குள்ள இறங்கி நம்மளோட ம்.
உங்களுக்கு கூட ஏதாவது தொழில்ல இல்லைன்னா ஒரு பக்கம் ஏதாவது பணிய வேலைக்கோ போயிட்டு இது பொழுதுபோக்கம் கூட இல்லை.
ஓகே.
அது முழு நேரமா பார்க்குற போது உங்களுக்கு அதுல பெரிய லாபம் வராது.
உங்களுக்கு மற்ற பயிர் அதுல போகணும்னு ஏதாவது இருக்கா?
பகுதி நேரமா பண்ண இல்லை, இதுவே போதுமானது தானே. கூட நம்மளுக்கு தொழில் வேணுங்க.
இல்ல, ஏன்னா நீங்க சொல்றீங்க ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் அப்படி சொல்றீங்க.
காத்திருக்கணுங்க. அப்புறம் நீங்க ஒரு சரியா இதுக்கான முதலீடு போடணுங்கள.
ஆ, புரியுது. இந்த பகுதியில தென்னை வாழை மரங்கள் தான் ரொம்ப கோவை மாவட்டத்துல ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா, தென்னை தான் அதிகங்க. வாழை குறிப்பிட்டு நம்ம மாதிரி இதாது.
ம். ஓகே. இவ்வளவு நேரம் ஒருங்கிணைந்த முறையில என்னெல்லாம் பண்ணலாம், இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கான வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றி. நீங்க ஃபியூச்சர்ல என்னெல்லாம் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Krishi Jagran தமிழ். ரொம்ப நன்றி சார்.
ஆ.